ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் திருத்தலங்களோட மேன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த விதத்துல நிறைய சைவ தலங்கள் பார்த்தோம், நிறைய கௌமாரம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய திருத்தலங்களை பற்றியும் பார்த்தோம், அம்பிகையினுடைய தலங்களை பற்றி பார்த்தோம். அப்படி நாம் தரிசித்து வரும் அதே வரிசையில் நூத்தி எட்டு Divya Desangal என்று சொல்லக்கூடிய வைணவ திருத்தலங்கள் ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு Divya Desam அப்படிங்கிற மேனிக்கு நம்ம பார்த்துட்டே வருகின்றோம். அந்த Divya Desangal பட்டியல் எடுத்துட்டோமேயானால் சோழ நாட்டு Divya Desangal, நடுநாட்டு திருப்பதிகள், தொண்டை நாடு, இந்த மாதிரி அதுல பிரிவுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் இப்படி ஒரு பிரிவினை அப்படின்னா எல்லாருக்கும் அந்தந்த இறைவனை தரிசிப்பதற்கு அந்த மார்க்கம் எளிதாக இருக்குமே அப்படிங்கிறதுனால தான். இதுதான் நம்பரா, இப்ப நம்ம இங்க ஒன் அப்படின்னு சொன்னா அது ஒன்னா அப்படிங்கிறது கிடையாது. சோழ நாட்டு Divya Desangal, நடுநாடு அப்படின்ட்டு வரும் பொழுது நம்ம எதை போய் பார்க்கிறோமோ அது நமக்கு முதல் Divya Desam. அந்த மாதிரி நூத்தி எட்டு கோவில்கள்ங்கிறதுக்கு ஒரு கணக்காக சொல்வது, இன்னும் சொல்ல போனா நூத்தி ஆறு தான். அந்த நூத்தி ஆறு கோவில்களுக்கு ஒரு கணக்கு இருக்கட்டுமே அப்படிங்கிறதுனால தான் இந்த எண்களை எல்லாம் சொல்றோம். பின்னாடில இருந்து கணக்கு பண்ணிட்டு வந்தா அது ஒன்றாக இருக்கும், முன்னாடில இருந்து கணக்கு பண்ணிட்டு வந்தா இது ஒன்றாக இருக்கும். அது மாதிரிதான் கிட்டத்தட்ட இது. அப்படி இந்த திவ்ய தேச பட்டியலில் சோழ நாட்டு திவ்ய தேசங்களை தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். முப்பத்து ஒன்பது திவ்ய தேசங்களை பார்த்தாச்சு. இன்னைக்கு பார்க்க போறது சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல கடைசி திவ்ய தேசமானது. மொத்தம் நாற்பது Divya Desangal சோழ நாட்டுக்கு உண்டு அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த விதத்துல நாற்பதாவது Divya Desam இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருப்பது. இந்த நாற்பதாவது Divya Desam எது அப்படின்னா தில்லை திருச்சித்திரகூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிதம்பரம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துல ரெண்டு ராஜாக்கள் ரொம்ப அழகு. எந்த ரெண்டு ராஜாக்கள்? ஒன்னு நடராஜா, மற்றொன்று கோவிந்தராஜா என்று சொல்லப்போடைய நடராஜரும் கோவிந்தராஜரும் அழகாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா இந்த சிதம்பரம் என்று சொல்லக்கூடியது சிற்சபை. அதே போல சித்திரக்கூட்டம் அப்படின்னு சொல்லி தில்லை திருச்சித்திரக்கூட்டம் அப்படின்னு திவ்ய தேச பட்டியலில் இதற்கான நாமம் இருக்கின்றது. பிரம்மாண்ட புராணத்துல பிரம்மதேவர் நாரதருக்கு இந்த கோவிலுடைய ஒரு பெருமையை பத்தி சொல்லிண்டே இருக்காராம். அப்படி சொல்லிட்டு வரும் பொழுது தில்லை ரொம்ப உயர்ந்தது. தில்லைக்கு முன்னாடி எதை சொல்கின்றார்? காவிரி தீர்த்தம் ரொம்ப உயர்ந்தது. அந்த காவிரி தீர்த்தம் அருகாமையில் இருக்கக்கூடிய தில்லை தலமும் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. தில்லையில எது உயர்ந்தது? அந்த சித்திரக்கூட்டம் இருக்கே, திருச்சித்திரக்கூட்டம் ரொம்ப உயர்ந்தது. திருச்சித்திரக்கூட்டத்துல புண்டரீகம்னு சொல்லக்கூடியது ரொம்ப பெருமை வாய்ந்தது. அந்த புண்டரீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அழகாக பள்ளி கொண்டிருக்கின்றாரே, போக சயனத்துல இருக்காரே, அந்த அனந்தனான கோவிந்தனுடைய பெருமைக்கு ஈடு இணையே கிடையாது. அந்த கோவிந்தராஜனை பல நேரத்துல நாங்களே பிரார்த்தனை செய்து அவருடைய ஒரு அனுகிரகத்தை பெற்ற பெரும் பாக்கியசாலிகள் நாங்கள் மட்டுமல்ல, முனிவர்கள்ல இருந்து தேவர்கள்ல இருந்து சித்த புருஷர்கள்ல இருந்து எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய அந்த அனந்தனை ஆனந்தமாக சேவித்து பலன்களை பெற்றவர்கள் என்று பிரம்மாண்ட புராணத்துல ரொம்ப அழகா பிரம்மதேவர் நாரதருக்கு திருச்சித்திரக்கூட்டத்துல இருக்கக்கூடிய கோவிந்தராஜனுடைய ஒரு பெருமையை சொல்லிக்கொண்டே வருகின்றார். அப்படிப்பட்ட இந்த திவ்ய தேசத்துல பெருமாளுக்கு தாயாருக்கெல்லாம் என்ன திருநாமம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்லயே சொன்ன பெருமாளுக்கு கோவிந்தராஜன் அப்படிங்கிறது திருநாமம். கிழக்கே திருமுகமண்டலம், போக்ய சயனத்துல இருக்கார் சுவாமி, இங்க போக சயனத்தோடு இருக்கின்றார். அதே போல உற்சவ மூர்த்திக்கு என்னெல்லாம் பெயர்னு பார்த்தா தேவாதி தேவன்னு பெயர், பார்த்த சாரதின்னு பெயர், வீற்றிருந்த திருக்கோலத்துல இருக்கார். அது மட்டுமல்ல சித்திரக்கூட்டத்துள்ளான் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் இந்த பெருமாளுக்கு உண்டு. அதே போல உபய நாச்சியாரோடு சேவை சாதிக்கின்றார். தாயாருக்கு இங்க என்ன பெயர் அப்படின்னா புண்டரீகவல்லி தாயார் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய தேவிக்கு திருநாமம். அதே போல சாத்விக விமானம், கோவிலுடைய விமானத்தை சொல்லும் பொழுது சாத்விக விமானம்னு சொல்றோம். அதே போல தீர்த்தம் புண்டரீக புஷ்கரணி அப்படின்னு சொல்றோம். தரிசித்த பாக்கியசாலிகள் யார் அப்படின்னா தில்லை மூவாயிரவர் என்று சொல்லக்கூடிய அவர்கள். அதே போல பாணினி மகரிஷி, பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத மகரிஷி, இத்தனை பேருக்கும் பிரத்யக்ஷமாக காட்சி தந்து அருள் புரிந்தவர் இங்க இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாள். Divya Desam அப்படிங்கிறது எப்படி முதல்லயே சொல்லியிருக்கேன். திவ்ய தேசம்னா என்ன? ஆழ்வார்கள் எந்த கோவிலெல்லாம் சென்று பாடி எந்த பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்கின்றார்களோ அவையைத்தான் நாம் Divya Desangal அப்படின்னு சொல்றோம். அந்த விதத்துல இங்க யார் பாடியிருக்கா அப்படின்னா ரெண்டு ஆழ்வார்கள் ரொம்ப அழகா பாடியிருக்கா. ஒன்று குலசேகர ஆழ்வார், மற்றொன்று திருமங்கை ஆழ்வார். இங்கு ஆக மொத்தம் இவ ரெண்டு பேருமாக சேர்ந்து பாடி முப்பத்தி ரெண்டு பாசுரங்கள் இருக்கின்றது. ரொம்ப அழகா குலசேகர ஆழ்வார் அயோத்தியில இருக்கக்கூடிய அந்த ராமன் தான் இங்க சித்திரக்கூட்டத்தில் வீற்றிருக்கின்றார் அப்படின்னு ஒவ்வொரு அவருடைய பாசுரத்திலையும் சொல்கின்றார். ராமாயணத்துல வரக்கூடிய பல தருணங்களை சொல்லி அதுல வரக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் சொல்லி அந்த ராமன் இருக்கின்றாரே, வாலிய வதம் பண்ணினாரே அந்த ராமன், எந்த ராமன் சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகத்துக்கெல்லாம் வழி பண்ணாரோ அந்த ராமன், எந்த ராமன் ராவணேஸ்வரனை அழித்தாரோ அந்த ராமன், எந்த ராமன் கௌசல்யாவுக்கும் தசரதனுக்கும் பிள்ளையாக பிறந்தாரோ அந்த ராமன், எந்த ராமன் சீதாநாயகனாக இருக்கின்றாரோ அந்த ராமபிரான் அவரே இந்த சிறு திருச்சித்திரக்கூட்டத்துக்குள்ள இருக்கின்றார் அப்படின்னு ரொம்ப அழகாக குலசேகர ஆழ்வார் அவருடைய பாசுரத்தில் திவ்யானுபவத்தை கொட்டி தருகின்றார் நமக்கு. அப்படிப்பட்ட கோவிந்தராஜ பெருமாளாக இங்க அவர் எழுந்தருளியது எப்படி அப்படிங்கிறது ஆச்சரியமான சரித்திரம். பலவிதமான சரித்திரங்கள் உண்டு. இப்போ இந்த ஊருக்கு என்ன பெயர் அப்படின்னா தில்லை அப்படின்ட்டு ஒரு பெயர்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே போல காவிரிக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஆனா காவிரி என்று சொல்லக்கூடிய நதி, அந்த நதியை பெற்றவர்களுக்கு பெரும் பேரை தந்தது இங்க இருக்கக்கூடிய பெருமாள். என்ன பேரை கொடுத்தார்? மகப்பேறு அப்படின்னு சொல்லக்கூடியதை முதல்ல கொடுத்தார். அடுத்தாப்புல வீடு என்று சொல்லக்கூடிய மோட்சத்தையும் அவர்களுக்கு அளித்தார். கவேரராஜன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன். இந்த கவேரராஜன்கிற மன்னனுக்கு பல காலமாக குழந்தை இல்லையேங்கிற ஒரு பெரிய குறை இருந்ததாம். அந்த கவேரராஜன் இந்த இடத்துக்கு வந்து இங்க பெருமாளை நோக்கி தவம் செய்கின்றார். அப்படி தபஸ் செய்த பொழுது பெருமாள் இவர் கண் முன்னே தோன்றினாராம். கண் முன்னே தோன்று என்ன வரம் வேண்டும் என்று கேட்ட பொழுது மகப்பேறு தான், குழந்தைக்காகத்தான் நான் தபஸ் பண்ணினேன்னு சொல்ல காவிரியே இவருக்கு பெண்ணாக வந்து அவதாரம் செய்கின்றாளாம். காவிரி நதின்னு சொல்றோமே அவளே இவருக்கு பெண்ணு, கவேரராஜ கன்யகா அப்படின்னு சொல்றோம். அப்படி காவிரி தீரம் இன்னைக்கு நம்ம சொல்றோமே இத்தனை கோவில்களை சோழ நாட்டு திவ்ய தேசம்னாலே இந்த காவேரியை உத்தேசிச்சுதானே அத்தனையும் நம்ம சொல்கின்றோம். கிட்டத்தட்ட அவ்வளவு மகத்துவமான அந்த காவிரிக்கு தந்தையாகும் ஒரு பாக்கியம் கவேரராஜனுக்கு இந்த பெருமாள் தருகின்றார். அதன் பிறகு இந்த கவேரராஜனுக்கு பெருமாள் மோட்சத்தையும் சேர்த்து அளிக்கின்றார். அப்படி பெருமாள் கோவிந்தராஜராக இந்த இடத்துல எழுந்தருளுகின்றார். இந்த கோவிந்தா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கின்றதே, அதனுடைய ஒரு பெரும் தாத்பரியம் என்ன அப்படின்னா, கலவு கல்மஷ சித்தானாம் பாப திரவியோப ஜீவனம் விதி கிரியா விஹீனானாம் கதிர் கோவிந்த கீர்த்தனம். அதாவது இந்த கலியுகம்ங்கிறது இருக்கு இல்லையா, இதனுடைய ஒரு வேலை என்ன அப்படின்னா நம்மள நிறைய பாவங்களை செய்ய சொல்லி தூண்டுமா. அடுத்தவர்கள் நன்றாக இருப்பதை பார்த்தால் பல நேரங்கள்ல நமக்கு பிடிக்கவே பிடிக்காதான். ஆனால் நாம் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்காக பிறரை அழிப்பதற்கு கூட தயங்காத ஒரு எண்ணம் நமக்கு இந்த கலியானது கொடுக்குமா. இதுல வேற நம்ம எல்லாம் என்ன சொல்றோம், களி முத்தி போச்சுன்னு ஒரு வார்த்தையை சொல்றோம் இல்லையா. களி இப்பத்தான் ஆரம்பிச்சிருக்கு, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் காப்பங்கு களி கூட நமக்கு முடியல. அப்படி இருக்கும் பொழுதே கலியுகத்தினுடைய ஒரு வீரியம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கலியினுடைய விதிகளில் இருந்து நாம் தப்பிக்க வேண்டுமே ஆனால் விதி கிரியா விஹீனானாம் என்ன பண்ணணும்? கதிர் கோவிந்த கீர்த்தனம், கோவிந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாமத்தை ஸ்மரிக்கணும். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தான்னு கோதை பாடுறா. அப்படி குறைகளை அவரே குறை இல்லாதவர், நமக்கும் குறை இல்லை என்று ஆக்குபவர் யாரு அப்படின்னா கோவிந்தன் தான். அப்படி கோவிந்தராஜராக இந்த திருத்தலத்துல எழுந்தருளுகின்றார். இன்னொன்னு தில்லை அப்படின்ட்டு இந்த ஊருக்கு பெயர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தில்லைங்கிறது ஒரு தானியம், தில்லை வனம் அப்படின்னு சொல்றோம். ஆனா வாஸ்தவத்துல இந்த தில்லை வனம்ங்கிற பெயர் எப்படி வந்தது, தில்லைங்கிற தானியம் என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். இதுக்கு நம்ம எங்க போகணும்னா கொஞ்சம் நம்ம ரீவைண்ட் பண்ணணும். ரீவைண்ட் பண்ணி எங்க போகணும்? தஞ்சை மாமணி கோவில் அப்படின்னு ஒரு இடத்துல நம்ம எல்லாம் அந்த திவ்ய தேசத்தை பத்தி தெரிஞ்சுட்டோம் இல்லையா? இந்த தஞ்சை மாமணி கோவில்ல என்ன கதை நமக்கு அப்படின்னா, பராசர முனிவர் தபஸ் பண்றார். அந்த பராசர முனிவர் தபஸ் பண்ண விடாதைக்கு மூன்று ராட்சசர்கள், யாரு? தஞ்சகன், கஜமுகன், தண்டகன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ராட்சசர்கள். இந்த மூன்று ராட்சசர்களும் பராசர முனிவருக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்க, பராசர முனிவர் பெருமாள் இடத்துல பிரார்த்தனை பண்ண பெருமாள் அங்க வருகின்றார். இவா மூணு பேரையும் வதம் பண்றார் அப்படிங்கிற சரித்திரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல ஒரு சமயம் தான் பெருமாள் வராகமூர்த்தியாக வரார். வராகமூர்த்தியாக வரும் பொழுது இந்த தண்டகன் மட்டும் கீழே பிளந்துண்டு போறார். கடைசியில எங்க வந்து எழுந்துக்கிறார்? ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பூவராக சுவாமியாக அவர் வருகின்றார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம சரித்திரமா அப்ப பார்த்தோம். இப்போ இந்த தஞ்சகன் அவனுடைய பெயர்ல தான் தஞ்சாவூர் அப்படிங்கிறது இருக்கு. கஜமுகன் இது எல்லாம் பார்த்தோம். ஆனா இவர்களுக்கு ரெண்டு சகோதரிகள் உண்டாம். அந்த சகோதரிகளுக்கு என்ன பெயர்? ஜில்லி தில்லி அப்படின்ட்டு பேர். அந்த ரெண்டு பேருக்கும் ஜில்லி தில்லி அப்படின்ட்டு பேர் அவர்களுக்கு. இந்த ஜில்லி தில்லி ரெண்டு பேருமே அவர்களுடைய சகோதரர்களுக்கு நேர்ந்த கதியை தெரிந்து கொண்டார்கள். தெரிஞ்சின உடனே என்ன பண்ணா, இனிமே நம்ம எப்படி இங்க வாழறது என்று சொல்லி பெருமாள்கிட்ட போய் அவர்களும் முறையிட்டார்களாம். எங்களுக்கும் ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்க, பெருமாள் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், அதை நான் செய்கிறேன் அப்படின்னார். அப்போ இந்த ஜில்லி அப்படின்னு சொல்லக்கூடியவ என்ன பண்றா, நான் நீங்க எங்க இருக்கிறீர்களோ அந்த இடத்துலயே இருக்கணும், உங்களுக்கு காவலா இருக்கிற மாதிரியோ இல்ல உங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரியோ உங்களை பார்த்துட்டே இருக்கிற ஒரு பாக்கியத்தை எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஜில்லிய ஸ்ரீமுஷ்ணத்துல பாதாளத்துல இரு அப்படின்னு சொல்லி பெருமாள் அவளுக்குன்னு அந்த ஒரு வழிய பண்ணினாராம். இந்த தில்லிட்டு கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறச்ச, தில்லி எனக்கு மோட்சம் வேண்டும்னு கேட்டாளாம். அவர் சொல்றார், மோட்சங்கிறது கேட்ட உடனே தருவதல்ல, அதற்கு நீ தவம் செய்ய வேண்டும் என்றார். நான் எங்க தபஸ் பண்ணணும் அப்படிங்கிறச்ச அப்போ இந்த இடத்த சொல்கின்றாராம், நீ போய் இந்த இடத்துல தபஸ் பண்ணு என்று சொல்ல, இந்த தில்லி என்று சொல்லக்கூடியவள் இங்க வந்து இந்த காட்டுல தபஸ் பண்ணினாளாம்.
தபஸ் பண்ணி பெருமாள் கண் முன்னே தோன்றி வீடு தரேன் அப்படின்னு சொன்ன பொழுது, வீடெல்லாம் சரிதான் இருந்தா கூட இந்த இடத்துல உங்களை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஆனந்தம் எனக்கு எப்பொழுதும் இருக்கணும், அதுவே எனக்கு மோட்சம், அதனால இந்த இடத்துல பெருமாள் எப்பொழுதும் இருந்து எனக்கு அனுகிரகம் பண்ணணும் என்று சொல்ல, தில்லியானவள் இருந்து தவம் செய்து அனுகிரகம் பெற்ற வனம் என்பதினால் தில்லி வனம், தில்லை வனம். அவ தானியமா அப்படி பரவினாளாம். அந்த தில்லி வனம்ங்கிறது தான் தில்லை வனம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம். அதுதான் தில்லை திருச்சித்திரக்கூட்டம் அப்படின்ட்டு இந்த தில்லை தில்லை தில்லைங்கிறது சேர்ந்துட்டே வரும். சைவத்துல எடுத்துட்டா கூட திருச்சிற்றம்பலம்னு நம்ம சொல்கின்றோம், தில்லை அம்பலவாணன் அப்படின்னு தானே சொல்றோம். அந்த தில்லை அப்படிங்கிறது நம்ம சொல்லாத இருக்கிறது இல்ல. கோபாலகிருஷ்ண பாரதி பாட்டுல கூட எப்படி வரும், தில்லை தலம் என்று சொல்ல தொடங்கினால் இல்லை பிறவி பிணியும் பாபமும் அப்படின்ட்டு வரும். அந்த அளவுக்கு இந்த தில்லை அப்படிங்கிறது, இந்த தில்லிங்கிற ராட்சசி பெருமாள்கிட்ட முறையிட்டு பெற்ற ஒரு அனுகிரகத்தினால அவ்வளவு பிராபல்யமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு விதமான சரித்திரம். மூன்றாவது ஒரு சரித்திரம் இருக்கு, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சரித்திரம். அதுவும் என்ன சரித்திரம்? பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் நடுவுல ஒரு போட்டி ஏற்படுகின்றது. பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் என்ன போட்டி? நர்த்தன போட்டி. இருவர்ல யாரு அற்புதமாக நர்த்தனம் ஆடுகின்றார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி. இந்த போட்டியானது நடக்கும் பொழுது முதல்ல முருகன்ட்டையும் விநாயகர்கிட்டையும் கேட்டாளாம், யார் அழகா ஆடினா அப்படின்னு சொல்லு அப்படிங்கிறப்ப அம்மா அழகா ஆடினா அப்படின்ட்டு அந்த ரெண்டு குழந்தைகளும் சொல்றதாம். இதை கேட்ட பரமேஸ்வரனுக்கு இல்ல இல்ல இது ரொம்ப சின்ன குழந்தைகள், இவர்களை வந்து நடுவரா வச்சா சரி வராது, நம்ம என்ன பண்ணுவோம், பிரம்மதேவர் அவர்கிட்ட போய் கேட்போம், நம்ம ரெண்டு பேர்ல யார் நன்றாக ஆடுகின்றார்னு நம்ம திரும்ப போட்டியை பண்ணுவோம் அப்படின்னார். சரின்னு பிரம்மதேவர்கிட்ட போய் சொல்ல அவர் அதற்கு என்ன, நீங்க ஆடுங்கள் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றார். பிரம்மாவோட தேவர்களும் வந்துட்டாளாம் அந்த சமயத்துல. அப்ப தேவர்கள் பிரம்மதேவர் அங்க உட்கார பார்வதியும் பரமேஸ்வரனும் ரொம்ப அழகாக ஆடினார்கள். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் கிடையாது, அவ்வளவு அழகா ஆடுகின்றார்களாம். அதிலும் போட்டின்னு வேற வந்ததுனால ஒத்தொத்தரும் விட்டு கொடுக்கவே இல்லாதக்கு அவ்வளவு அழகா அவரவருடைய ஒரு திறன் என்ன அப்படிங்கிறது சலிக்காதபடிக்கு ஆடினார்களாம். இப்போ தீர்ப்பு என்ன கொடுக்கறது அப்படின்னா பிரம்மாவுக்கும் தெரியல தேவர்களுக்கும் தெரியல, ஒருத்தர ஒருத்தர திரு திருன்னு பார்த்துண்டாளாம். கடைசியில பிரம்மா என்ன சொன்னார், எங்களுக்கு இதற்கு தீர்ப்பு சொல்றதுக்கான ஒரு தகுதி இருக்கான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச உங்க நர்த்தனத்துக்கு தீர்ப்பு சொல்லணும்னா மகாவிஷ்ணுவால மட்டும்தான் முடியும், அதனால மகாவிஷ்ணுவே தீர்ப்பு சொல்லட்டும்னார். மகாவிஷ்ணுட்ட கேட்டா நீங்க ஆடுறதை பார்க்காதக்கு நான் எப்படி தீர்ப்பு சொல்லுவேன், பேசாத தில்லை வனத்துக்கு வாருங்கள், அந்த இடத்துல நீங்க நர்த்தனம் ஆடுங்கள், அங்க நம்ம பார்க்கலாம், உங்களுக்கென்றே ஒரு அம்பலத்தை ஏற்படுத்துறேன், அந்த இடத்துல உங்களுக்கென்றே ஒரு கூட்டத்தை ஏற்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஆடுறதுக்கு தான் சபை இல்லையா? சபை இருந்தா அழகா ஆடலாம், ஒரு மேடை இருந்து சபை இருந்ததுன்னா அற்புதமாக ஆடலாம். அதனாலதான் அது கனக சபை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தில்லைய. அது மாதிரி சபை, இது கூடம். அதுவும் எப்படிப்பட்ட கூடம், விஸ்வகர்மாவை கூப்பிட்டு எல்லா ஏற்பாடையும் பண்ண சொல்றார். சித்திர கூட்டம்னு பெயர்.
அழகான சித்திரங்கள் கொண்ட கூட்டம் அப்படிங்கிறதுனால சித்திரக்கூட்டம் அப்படின்னு அதற்கு பெயர். அப்படி விஸ்வகர்மா அவ்வளவு அழகா நிறைய தீர்த்தங்கள் பரியந்தம், ஏன்னா தேவர்கள் எல்லாம் வரா இல்லையா, அத்தனை பேருக்கும் பருகுவதற்கு தீர்த்தம் வேணும், சௌகரியங்கள் எல்லாம் வேணும்னு சொல்லி அத்தனை சௌகரியத்தோடு அந்த இடத்தை விஸ்வகர்மா அமைத்தாராம். அப்படிப்பட்ட இடத்துல சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் அந்த நர்த்தனத்துல ஒரு போட்டி ஏற்படுறது. மகாவிஷ்ணு நான் அதை சயனம் பண்ணபடி பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சயனத்து கொண்டே பார்க்கிறார். இன்னைக்கும் கோவில் போறச்ச சிதம்பரம் போய் பார்த்தவர்களுக்கு தெரியும், நட்ராஜா எப்படி இருந்தார்னா கோவிந்தராஜர் நட்ராஜாவை பார்த்தபடி இருப்பார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தபடி இருக்கக்கூடிய அந்த ஒரு கண்கொள்ளா காட்சியை அங்க பார்க்க முடியும். அதிலும் சரியா கோவிந்தராஜ சன்னதியில இருந்து வெளியில வந்தோமே ஆனால் நடுவுல ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம நின்னோன்னு சொன்னா நட்ராஜாவையும் கோவிந்தராஜாவையும் ஒரே நேரத்துல பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அழகான மகத்துவம் கொண்ட ஒரு திருத்தலம் இந்த திருச்சித்திரக்கூட்டம் அப்படிங்கிறது. சரி, இப்ப போட்டு என்னாச்சு? ரெண்டு பேரும் சளைக்காம ஆடினா கடைசியில என்ன ஆறுது அப்படின்னா, ருத்ரனான பரமேஸ்வரன் அவருடைய காலை அப்படி தூக்கி சிரத்துக்கு மேல அப்படி கொண்டு போய் நிறுத்தினாராம். பார்வதி அதை செய்யல, அவருக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறது கிடையாது. அவள் அந்த பெண்மையை மதித்தாள். அதனால பெண்மைக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலானதை தூக்காம அப்படி இருந்தாளாம். அப்போ இவருக்கு வெற்றி என்று தீர்ப்பு சொல்ற மாதிரி ஆனது. அவள் காளியாக மாறினாள். இந்த மாதிரி காலை தூக்கி விட்டீர்களே, நான் இனி காளியாக மாறி விடுகின்றேன் என்று ரௌத்ரமா ஒரு ஸ்வரூபத்தை எடுத்துட்டு நான் இங்க இருக்கவே மாட்டேன், ஏதோ என்னுடைய சகோதரர் நீங்களாவது நல்ல தீர்ப்பு சொல்வீர்கள் அப்படின்னு பார்த்தா அவர் பக்கம் நீங்களும் நின்று விட்டீர்கள், நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தில்லையிலிருந்து கொஞ்சம் வெளியில போய், அதனாலதான் தில்லை காளி அப்படின்ட்டு பெயர். கோவிலுக்குள்ள அந்த காளி இருக்க மாட்டா, வெளியில தான் இருப்பா. தில்லை காளி அப்படின்ட்டு அந்த ரௌத்ர ரூபம் இன்னைக்கும் அம்பாள் அங்க இருந்துட்டு இருக்கா. இப்படி இந்த திருச்சித்திர கூட்டத்துல இத்தனை ஆச்சரியங்களையும் பெருமாள் நடத்துகின்றார். சரி, நாலாவதா நம்ம எல்லாம் ஒரு விஷயம் சாமான்யமா கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? என்ன சமாச்சாரம் அது அப்படின்னா, இந்த கோவிந்தராஜ பெருமாளை ஒரு சோழ மன்னன் அப்ப இருந்த பொழுது கடலில் வீசி எறிந்தார் அப்படிங்கிற அந்த சரித்திரம் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உண்மை அதெல்லாம் நடந்தது. ஆனா உற்சவமூர்த்தி அந்த சுவாமி எங்க இருக்காரோ அந்த பெருமாள் தான் இப்ப கோவிந்தராஜராக திருப்பதியில இருந்துட்டு இருக்கார். திருப்பதி திருமலைங்கிறது மேல இருக்கிறது இல்லையா, கீழே திருப்பதி அப்படின்ட்டு அந்த இடத்துல கீழ் திருப்பதியில கோவிந்தராஜ பெருமாள் கோவில் அப்படின்னே உண்டு. இந்த பெருமாள் தான் அந்த பெருமாள், அந்த பெருமாள் தான் இந்த பெருமாள் அப்படின்ட்டு திருச்சித்திரக்கூட்ட பெருமாளினுடைய அந்த ஒரு மகிமைக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த திருச்சித்திரக்கூட்ட பெருமாளை நாம் பணிந்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.